அத்தியாயம் 1. மழை பெய்யும் நாட்கள் எனக்கு எப்போதுமே ஒரு தனி பாசம் கொண்டவை. அந்த மழைத்துளிகள் சாளரத்தில் விழும் சத்தம், காற்றில் கலக்கும் மண்ணின் வாசனை அத்தனையும் மனதை அமைதியாக ஆக்கிவிடும். ஆனால் அந்த ஒரு மழை நாள் என் வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றிவிட்டது. மாயா நிதானமாக சாளரத்தை திறந்தாள். குளிர்ந்த காற்று அவள் முகத்தில் மோதியது. வெளியில் மழை பெய்தது. வானம் முழுவதும் நீல சாம்பல் நிறத்தில் மூழ்கியிருந்தது. அவள் தன் தோழி அளித்த பழைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தெருவில் இருக்கும் அந்த சின்ன காஃபி ஷாப்புக்கு நடந்து சென்றாள். அந்த இடம் அவளுக்கு பிடித்ததற்குக் காரணம், அங்கே ஒவ்வொரு மழை நாளிலும் மாயா தனக்கே சொந்தமான ஒரு அமைதியை உணர்ந்தாள். அவள் உள்ளே நுழைந்ததும் கதவின் மேல் இருந்த மணி டிங் என்று ஒலி எழுப்பியது. அந்த சத்தத்தோடு அவள் வாழ்க்கையில் புதிய ஒருவர் நுழைந்ததை அவள் அறிந்திருக்கவில்லை. காஃபி ஷாப்பின் மூலையில் ஒரு இளைஞன் அமர்ந்திருந்தான். கருப்பு டி ஷர்ட், பழுப்பு நிற ஜாக்கெட், கண்களில் ஒரு கவிதை போல அமைதியுடன். அவன் முன் ஒரு புத்தகம் திறந்திருந்தது. ஆனால் அவன் படிக்கவில்லை. வெளியில் பெய்யும் மழையை தான் பார்த்து கொண்டிருந்தான். மாயா ஒரு டேபிளில் அமர்ந்து காஃபி ஆர்டர் செய்தாள். அவள் புத்தகம் திறக்க முயன்ற போதே அவன் பார்வை அவளைத் தொட்டது. அவள் அந்த பார்வையை உணர்ந்தாள். அது ஒரு சில நொடிகள் மட்டுமே இருந்தது. ஆனால் அந்த சில நொடிகள் அவளுடைய மனதில் ஒரு சிறிய துடிப்பை எழுப்பிவிட்டது. எக்ஸ்கியூஸ் மீ, இந்த புத்தகம் நல்லா இருக்கா? மாயா தலை குனிந்து பார்த்தாள். அவன் அவள் முன்னால் நின்றிருந்தான். ஹோ, ஓ, இதா? ஆம், இது ரொம்ப நன்றாக எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் இதை வாசித்தீர்களா? இல்லை, ஆனால் வாசிக்கலாம் என நினைத்தேன். அப்படியானால் எனக்கு தருவீர்களா என்று அவன் புன்னகைத்தான். அந்த புன்னகை மாயாவின் மனதில் பதிந்தது. அவள் ஒரு கணம் குழப்பத்துடன் இருந்தாலும் புத்தகத்தை அவனிடம் கொடுத்தாள். அவன் அர்ஜூன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். அந்த பெயர் அர்ஜூன் மாயாவுக்கு ஒரு இனிமையான ஒலி போல் இருந்தது. அந்த நாளிலிருந்து மாயாவின் மழை நாள்கள் அர்ஜூனின் பெயரால் நிறைந்தது. நாட்கள் சென்றன. மாயா மீண்டும் மீண்டும் அதே காஃபி ஷாப்புக்கு செல்வதை பழக்கமாக்கிக் கொண்டாள். அர்ஜூனும் அங்கேயே ஒரே நேரத்தில் வந்து காஃபி ஆர்டர் செய்வான். இருவரும் பேசாமல் இருந்தாலும் பார்வைகள் பேசின. ஒவ்வொரு பார்வையிலும் சொல்லாத பல கதைகள் இருந்தன. ஒரு நாள் அவன் கேட்டான், மாயா, உனக்கு மழை பிடிக்குமா? மிகவும். மழை வந்தால் மனம் முழுக்க புதியது போல தோன்றும். உனக்கு? எனக்கு மழை பிடிக்கும். ஆனால் அதைவிட அந்த மழையில் ஒரு பெண்ணை பார்க்கும் அனுபவம் இன்னும் அழகாக இருக்கும். மாயா சிரித்தாள். அந்த சிரிப்பை பார்த்த அர்ஜூனின் மனம் மெதுவாக உருகியது. அந்த நொடிகளில்தான் இருவருக்கும் தெரியாமல் ஒரு நட்பு உருவாகிவிட்டது. மழை அவர்களின் முதல் அறிமுகம், காஃபி அவர்களின் முதல் சாட்சி, நட்பு அவர்கள் காதலுக்கு வழிகாட்டிய முதல் படி. அவள் அவனைப் பற்றி அறிந்து கொண்டாள். அவன் ஒரு புகைப்படக் கலைஞன். பயணம், மழை, மனிதர்கள் அவனது கேமராவின் உலகம். அவன் மாயாவிடம் சொன்னான், புகைப்படம் எடுக்கும்போது நான் எப்போதும் உணர்வை தேடுவேன், காட்சியை அல்ல, அந்த நொடியின் உணர்வை. அதுதான் முக்கியம். மாயாவுக்கோ அவனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கவிதை போல் இருந்தது. ஒரு மாலை, மழை பெய்யாத நாள். அவர்கள் காஃபி ஷாப்பில் அமர்ந்திருந்தனர். மாயா தன் கையில் உள்ள கப்பை மெல்ல சுழற்றிக் கொண்டிருந்தாள். அவள் கேட்டாள், அர்ஜுன், நீ எப்போதும் மழையில்தான் அமைதியாக இருப்பது போல தோன்றுகிறது. மழையில்லாத நாள் உனக்கு வெறுமையா? மழையில்லாத நாளில் நான் நினைவுகளை பார்க்கிறேன். சிலர் மழையால் நனைவார்கள், நான் நினைவுகளால் நனைவேன். அந்த வரி மாயாவின் மனதை ஆழமாகத் தொட்டது. அவளுக்கு தோன்றியது, அர்ஜுனின் உள்ளத்தில் ஏதோ வலி இருக்கிறது, அது அவன் சொல்ல விரும்பாத ஒரு கதை போல. அந்த நாளிலிருந்து மாயாவுக்கு ஒரு புது ஆசை வந்தது. அவன் சிரிப்புக்கு பின்னால் உள்ள சோகத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று. அவன் எப்போதும் தன்னுள் மறைத்திருந்ததை கண்டுபிடிக்க வேண்டும் என்று. ஒரு இரவு அர்ஜுன் திடீரென்று மாயாவுக்கு மெசேஜ் அனுப்பினான். நாளை கடற்கரை வருவாயா? ஏன்? மழை பெய்யப் போகிறது, அதை உன்னுடன் பார்க்கணும். அந்த வரி மாயாவை புன்னகையுடன் அழ வைத்தது. அவள் அடுத்த நாள் காலை கடற்கரைக்கு சென்றாள். மழை பெய்தது. அவள் கால்களை நீரில் நனைத்துக் கொண்டிருந்தாள். அர்ஜுன் அவளை பார்த்தான். அந்த பார்வையில் பாசம், உணர்ச்சி, ஆனால் ஒரு வகையான வலி இருந்தது. மாயா, சில மழைகள் மகிழ்ச்சியை தரும், சில மழைகள் நினைவுகளை எழுப்பும். ஆனால் சில மழைகள் ஒருவரை என்றும் நினைவில் நிறுத்திவிடும். மாயா அமைதியாக கேட்டாள். அவன் கண்களில் ஒரு துளி நீர். மழையா கண்ணீரா என்று அவளுக்கே புரியவில்லை. அந்த மழை நாள் இருவருக்கும் பாசத்தின் முதல் வெளிப்பாடு. ஆனால் அதே நாளில்தான் அர்ஜூனின் உள்ளத்தில் மறைந்திருந்த ரகசியத்தின் நிழல் மெதுவாக அவர்களின் உறவின் மேல் விழத் தொடங்கியது. மாயா அந்த நாள் மழையை வாழ்க்கையின் அழகான நாளாக நினைத்தாள். ஆனால் அர்ஜூனுக்கோ அது தனது கடைசி அமைதியான மழை என்று தெரியாமல் இருந்தான். அத்தியாயம் 2. சில மனிதர்கள் நம் வாழ்க்கைக்குள் நுழைவது ஒரு காரணத்திற்காக அல்ல, ஒரு உணர்விற்காக. மாயாவுக்கு அர்ஜூன் அந்த வகையான மனிதன். அவன் வந்த பிறகு அவள் உலகமே மாறிவிட்டது. மழையின் சத்தம் கூட இனிமையாகிவிட்டது. அந்த மழை நாளின் பின்னர் அவர்கள் இருவருக்கும் இடையே ஒருவிதமான புரிதல் வளர்ந்தது. ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு மெசேஜ் அனுப்புவான். மாயா, இன்று மழை பெய்யுமா? அவள் சிரித்து பதிலளிப்பாள். பெய்யாவிட்டாலும் என் மனதில் பெய்யுது. அந்த வார்த்தைகளில் இருந்த இனிமை இருவரையும் மெதுவாக இணைத்தது. ஒரு வார இறுதி அர்ஜுன் அழைத்தான். நாளை நான் ஒரு புகைப்பட எக்ஸிபிஷனுக்கு போகிறேன். வருவாயா? நானா? எனக்கு புகைப்படங்கள் பற்றி ஒன்றும் தெரியாதே. நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். பார்த்தாலே பிடிக்கும். மாயா உடனே சம்மதித்தாள். அவள் தன்னுடைய பழுப்பு நிற நீளமான டிரெஸ்ஸை அணிந்தாள். காற்றில் வீசும் முடியை மெதுவாக கட்டிக்கொண்டாள். அவள் தன்னை கண்ணாடியில் பார்த்தபோது மனதில் ஒரு சிறிய எண்ணம். அவன் என்னை அழகா நினைப்பானா? அந்த எண்ணம்தான் அவளுக்குத் தெரியாமல் காதலின் முதல் துடிப்பு. எக்ஸிபிஷனில் அர்ஜுன் மாயாவுக்கு ஒவ்வொரு புகைப்படத்தையும் காட்டிக் கூறினான்.
இது பாரு, இந்த வயதான தம்பதியரை நான் மழையில் பார்த்தேன். அவங்க ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டிருக்கும் விதம் எனக்கு காதலின் உண்மையான அர்த்தத்தை சொன்னது. மாயா பார்த்தாள். படத்தில் இரு முதியவர்கள் கைகோர்த்து மழையில் நடந்து கொண்டிருந்தனர். அவள் மெதுவாக கேட்டாள், அதுதான் காதலா? ஆம் மாயா. காதல் எப்போதும் புதியது இல்லை. சில நேரம் அது காலத்தின் பின்னணியில் மலர்கிறது. அவனுடைய குரலில் ஒரு வலி இருந்தது. மாயாவுக்கு அந்த வலி புரியவில்லை, ஆனால் உணர்ந்தாள். அந்த நாள் முடிந்த பிறகு அவர்கள் கடற்கரையில் அமர்ந்தனர். மழை பெய்யவில்லை, ஆனால் வானம் சாம்பல் நிறத்தில் மூழ்கியிருந்தது. மாயா கடலை நோக்கி பார்த்தாள். அர்ஜூன், உனக்கு வாழ்க்கையில் என்ன ஆசை? நான் ஒவ்வொரு மனிதனின் முகத்திலும் ஒரு உணர்வை பிடிக்கணும். அதுவே என் கலை. அப்போ உன் கலைக்குள் நானும் இருக்கிறேனா? அவனுடைய பார்வை அவளை நோக்கி நின்றது. ஒரு நொடிக்கு இருவரும் அமைதியாக இருந்தனர். காற்று மட்டும் அந்த மௌனத்தை தொட்டது. நீதான் என் முதல் உணர்வு மாயா என்று அவன் மெதுவாக சொன்னான். அவளின் கண்களில் நீர். அவள் அந்த வார்த்தைக்கு பதிலளிக்க முடியவில்லை. அந்த இரவு மாயா வீட்டுக்கு வந்ததும் படுக்கையிலிருந்து மேலே பார்த்தாள். மழை பெய்யவில்லை. ஆனால் அவளுடைய மனம் முழுக்க நனைந்தது. அவளுக்கு புரிந்தது, அவள் அர்ஜுனை காதலிக்கிறாள். நாட்கள் சென்றன. அவர்கள் நட்பு வேறு ஒரு நிலைக்கு சென்றது. இப்போது ஒவ்வொரு நாளும் அர்ஜுன் அவளை காணாமல் இருக்க முடியாது. அவள் குரலை கேட்காத நாள் அவனுக்கு வெறுமை. அவள் சிரிக்கவில்லை என்றால் அவன் சிரிக்க முடியாது. மாயாவுக்கும் அதே நிலை. அவளுடைய வாழ்க்கையில் முதன்முறையாக ஒருவரை இவ்வளவு ஆழமாக உணர்ந்தாள். ஒரு நாள் காஃபி ஷாப்பில் அவள் மெதுவாக சொன்னாள், அர்ஜூன், நீ எனக்கு மிகவும் முக்கியமானவன். நான் உன்னுடன் பேசாத நாளே எனக்கு கடினம். அவன் ஒரு சிறிய புன்னகையுடன் சொன்னான், மாயா, சில உணர்வுகள் சொல்லாமலே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவள் அவனை பார்த்தாள். அந்த பார்வையில் சொல்லாத காதல் முழுமையாக இருந்தது. ஆனால் அந்த இனிமை நிறைந்த நாட்களில் கூட மாயாவுக்கு சில நேரங்களில் அர்ஜூனின் பார்வையில் ஒரு தொலைவு தோன்றியது. அவன் சில சமயம் திடீரென்று அமைதியாகி விடுவான். அவள், ஏதாச்சும் பிரச்சனையா என்று கேட்டாள். அவன் புன்னகையுடன், இல்லை மாயா, சும்மா என்று சொல்லிவிடுவான். அவளுக்கு தெரியவில்லை, அந்த சும்மா என்பதற்கு பின்னால் ஒரு கதை இருந்தது. ஒரு வலி, ஒரு நினைவு, ஒரு ரகசியம். ஒரு இரவு மாயா அர்ஜுனுக்கு அழைத்தாள். ஹலோ, என்ன பண்ணிறாய்? புகைப்படம் எடுக்கிறேன். நீ? உன்னை பற்றி தான் நினைக்கிறேன். ஏன்? ஏனென்றால் எனக்கு மழை மாதிரி நீயே தோன்றுகிறாய். மெதுவாக வந்துட்டு மனதை நனைத்து விடுற மாதிரி. அவன் சிரித்தான். மாயா, உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். ஆனால் இன்னும் நேரம் சரியில்லை. என்ன விஷயம்? இப்ப சொல்ல முடியாது. ஆனா ஒரு நாள் சொல்லி விடுவேன். அவள் சற்று ஆச்சரியமாக இருந்தாலும் அதை கேட்டு நம்பினாள். அவளுக்கு அர்ஜூன் மீது இருந்த நம்பிக்கை அந்த ரகசியத்தையும் விட வலிமையானது. ஒரு மாலை அவர்கள் கடைசியாக காஃபி ஷாப்பில் சந்தித்தார்கள். அவன் வழக்கம்போல் மௌனமாக இருந்தான். மாயா கேட்டாள், அர்ஜூன், நீ என்னை தவிர்க்கிற மாதிரி இருக்கு. என்ன நடந்தது? அவன் ஒரு நிமிடம் அவளின் முகத்தை பார்த்தான். மாயா, சில மழைகள் நிரந்தரமல்ல. சிலர் நம் வாழ்க்கையில் மழையாக வருவார்கள், பின்னர் வானத்தோடு சேர்ந்து மறைந்து விடுவார்கள். மாயாவுக்கு அவனின் அந்த வார்த்தைகளில் உள்ள அர்த்தம் புரியவில்லை. அவள் குழப்பமடைந்தாள். அவன் எழுந்து சென்றான். அவளுக்கு அது சாதாரண பிரிவு என்று தோன்றினாலும் அவன் மனதில் அது ஒரு முடிவாக இருந்தது. அந்த இரவு மாயா அவனுக்கு மெசேஜ் அனுப்பினாள். என்ன நடந்தது அர்ஜூன்? நான் ஏதாவது தவறாகச் சொன்னேனா? முடிவில்லா சத்தமற்ற இரவு. அவள் மெசேஜ் டெலிவரி என்று மட்டும் காட்டியது. அவன் பதில் அளிக்கவில்லை. அடுத்த நாள் அவள் காஃபி ஷாப்புக்கு சென்றாள். அவன் இல்லை. அவன் ஒவ்வொரு நாளும் அமர்ந்திருந்த மூலை நாற்காலி வெறுமையாக இருந்தது. அந்த வெறுமையில் அவள் மனம் உடைந்தது. அவள் அவன் பெயரை அழைத்தாள். மனதிற்குள் அர்ஜூன். மழை பெய்யத் தொடங்கியது. மழை துளிகள் அவள் கண்ணீருடன் கலந்தன. அவள் அந்த நாள் அறிந்தது, காதலின் ராகம் முடிந்துவிட்டது. இப்போது தொடங்கப் போவது ரகசியத்தின் நிழல். அத்தியாயம் 3. சில காதல்கள் பேசாமலே நம் உள்ளத்தை நனைத்துவிடும். ஆனால் சில காதல்கள் பேச முடியாத வலியால் நம் உள்ளத்தையே கிழித்துவிடும். மாயாவுக்கு அந்த வலியின் துவக்கம் அர்ஜூன் மறைந்த நாளில் ஆரம்பமானது. மாயா எத்தனை முறை அவனுக்கு மெசேஜ் அனுப்பினாள் என்று தெரியாது. அர்ஜூன், நீ எங்கே? என்ன நடந்தது? பதில் சொல்லு ப்ளீஸ். ஒவ்வொரு மெசேஜும் சீன் என்று மட்டும் காட்டியது. ஆனால் எந்த பதிலும் இல்லை. அவளுடைய மனம் கலங்கியது. அவன் ஒரு காரணம் இல்லாமல் விலகியிருக்க மாட்டான் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. அவள் தன்னுடைய நினைவுகளில் அவனை தேட ஆரம்பித்தாள். அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவளின் நினைவில் ஒலித்தது. சில மழைகள் நினைவாக மாறும். நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும், ஆனா இன்னும் நேரம் சரியில்லை. அவள் புரிந்து கொண்டாள். அவன் ஏதோ ஒன்றை மறைத்திருந்தான். ஆனால் என்ன? அடுத்த சில நாட்கள் மாயாவுக்கு நிம்மதியில்லாமல் சென்றன. அவள் காஃபி ஷாப்புக்கு தினமும் போனாள். அவன் அமர்ந்திருந்த அந்த மூலை நாற்காலியை பார்த்தாலே அவளின் கண்கள் ஈரமாகிவிடும். அவள் அவனை எதிர்பார்த்தாள், ஒரு நாள் திரும்பி வருவான் என்று. ஒரு நாள் அந்த காஃபி ஷாப்பின் உரிமையாளர் அவளை பார்த்து சொன்னார், மாயா, அர்ஜூன் உனக்காக ஒரு கவர் விட்டு போனான். அவள் அதிர்ச்சி அடைந்தாள். கை நடுங்கியபடி அந்த கவரை திறந்தாள். அதனுள் ஒரு கடிதம், ஒரு புகைப்படம். மாயா, நான் உனக்கு சொல்லாமல் போன ஒரு உண்மை இருக்கிறது. நான் உன்னிடம் பொய்யாக நடந்து கொண்டேன் என்று நினைக்க வேண்டாம். ஆனால் சில உண்மைகள் சொல்ல முடியாதவை. எனக்கு புற்றுநோய். கடந்த 3 மாதங்களாக சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் இது எளிதாக இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் மருத்துவர் சொன்னார், இது கடைசி நிலை. நான் முதலில் உன்னை சந்தித்தபோது என் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. நீ வந்த பிறகு நான் வாழ்ந்தேன். ஒவ்வொரு மழை நாளும் உன்னால் அர்த்தம் கொண்டது. ஆனால் நான் உன்னை வலியடையச் செய்ய விரும்பவில்லை. அதனால்தான் விலகிவிட்டேன். உன் நினைவுகளோடு நான் வாழ்கிறேன். ஒரு நாள் நீ மழையில் நின்றால், ஒரு மழைத்துளி உன் கன்னத்தில் விழும்போது என்ன நினைச்சுக்கோ, அது நான் தான் மாயா. இப்படிக்கு அர்ஜூன். மாயா அந்த கடிதத்தை படித்தபோது கண்ணீரால் அதை சிதறடித்து விட்டாள்.
அவள் மூச்சு விட முடியாமல் அழுதாள். அவள் அவனைத் தேடி புறப்பட்டாள். மருத்துவமனை, அவன் வீடு, அவனது புகைப்பட ஸ்டுடியோ, எங்கும் சென்றாள். ஆனால் அவன் எங்கும் இல்லை. அவன் புகைப்பட ஸ்டுடியோவில் ஒரு பழைய லேப்டாப் இருந்தது. அதை திறந்தபோது அவளுக்கு கண்ணில் ஒரு கோப்பு பட்டது. மாயா ஃபைனல். அதை திறந்தாள். அதில் அவளுடைய புகைப்படங்கள். அவள் காஃபி ஷாப்பில் சிரித்தது, கடற்கரையில் காற்றை உணர்ந்தது, மழையில் நனைந்தது. ஒவ்வொரு புகைப்படமும் அவனது காதலின் சாட்சியாயிருந்தது. அவன் அவளுக்கு தெரியாமல் அவளைக் கண்டு கொண்டிருந்தான். அவள் ஒரு வீடியோ கோப்பையும் பார்த்தாள். அது அர்ஜூன் எடுத்திருந்த வீடியோ பதிவு. மாயா, நான் இதை பதிவு செய்கிறேன். ஏனெனில் ஒரு நாள் நீ இதை பார்ப்பாய் என்று தெரியும். நீ எனக்கு மழை மாதிரி. மழை நின்றாலும் அதன் வாசனை மண்ணை விட்டு போகாமல் இருக்கும். நீ போனாலும் உன் நினைவு என் மூச்சிலிருந்து போகாது. வாழ்க்கை எனக்கு குறைவாக கடவுள் கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த குறைந்த நேரத்திலேயே நீ எனக்கு ஒரு முழு உலகம் கொடுத்தாய். அந்த வீடியோ முடிந்தது. மாயா அந்த லேப்டாப் மூட முடியவில்லை. அவளின் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டு போயின. அடுத்த சில நாட்கள் அவள் பேசவில்லை. உணவு கூட தொட்டுக்கொள்ளவில்லை. அவள் வீட்டின் சாளரத்தில் நின்று வெளியில் பார்த்தாள். மழை பெய்யவில்லை. ஆனால் அவளின் உள்ளம் முழுக்க புயல். அவளுடைய தோழி வந்து சொன்னாள், மாயா, அவன் மருத்துவமனையில் இருக்கிறான் என்று கேள்விப்பட்டேன். நீ சென்று அவனை பார். அவள் உடனே ஓடினாள். மருத்துவமனை 302வது அறை. அவள் கதவை திறந்தாள். அவன் படுக்கையில் படுத்திருந்தான். முகம் வெண்மையாக இருந்தது. ஆனால் கண்களில் இன்னும் அந்த பழைய ஒளி இருந்தது. அவன் அவளை பார்த்ததும் சிரித்தான். நீ வந்துட்டியா மாயா? நான் உன்னை பார்க்காமலே போயிருப்பேன் என்று நினைத்தேன். அவள் கண்ணீருடன் அவனின் கையை பிடித்தாள். அவன் மெதுவாக சொன்னான், மாயா, மழை வரும்போது ஜன்னல் திறந்துவிடு. நான் அங்கிருந்து உன்னை காண்பேன். அவன் புன்னகைத்தான். அவள் அவன் கையை தழுவினாள். அவன் கண்கள் மெதுவாக மூடியது. மாயா சத்தமின்றி அழுதாள். அவனின் மூச்சு மெல்ல அடங்கியது. அவன் போய்விட்டான். அந்த நிமிடத்தில் மாயாவுக்கு உலகம் நின்றது போல தோன்றியது. அவள் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தாள். மழை பெய்யத் தொடங்கியது. அவள் முகம் முழுக்க மழை துளிகள் விழுந்தன. அவள் தலை நிமிர்ந்து பார்த்தாள். அர்ஜூன், நீ சொன்னது போல மழை வந்துட்டு, ஆனா இப்ப அந்த மழை உன்னோடயே இருக்கு. அந்த நாளிலிருந்து மாயா மழையை வெறுத்தாள். அவளுக்கு மழை என்றால் அர்ஜுன் நினைவுதான். ஒவ்வொரு மழை துளியும் அவனை நினைவூட்டும். அவள் அவன் புகைப்படங்களை ஒரு சிறிய ஆல்பமாக வைத்தாள். அதில் ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. நினைவுகளுக்கு அப்பால் இன்னும் அவன் இருக்கிறான். அத்தியாயம் 4. சில வேதனைகள் அழகாகத் தோன்றும். ஏனெனில் அந்த வேதனையின் பின்னால் இருக்கும் காதல் உண்மையானது. மருத்துவமனையின் கதவை கடைசியாக மூடியது மாயாதான். அவள் பின்புறம் ஒரு கடைசி சத்தம் கேட்டது. மழை துளிகள் ஜன்னலில் விழும் சத்தம். அந்த ஒலி அவளுக்கு இப்போது புயலாக இருந்தது. அர்ஜூன் இல்லாமல் உலகமே மாயாவுக்கு அர்த்தமில்லாதது. காலை கதிரவன் அவன் சிரிப்பு இல்லாமல் குளிராக இருந்தது. மாலை காற்று அவன் குரல் இல்லாமல் வெறுமையாக இருந்தது. அவள் வீட்டுக்கு திரும்பிய போது எல்லாமே அர்ஜூனின் நினைவுகள்.
அவள் வைத்திருந்த காஃபி கோப்பை அவன் ஒருமுறை தொட்டது. அவள் மேசையில் இருந்த புகைப்படம் அவன் எடுத்தது. அவள் வாழ்ந்த ஒவ்வொரு மூச்சிலும் அவன் குரல் கலந்திருந்தது. மாயா தன்னைத்தானே அடக்கிக் கொள்ள முயன்றாள். ஆனால் அர்ஜூன் போன சில நாட்களில் அவளின் வாழ்க்கை முழுதும் சிதைந்தது. அவள் வேலையிலிருந்து விலகினாள். அவள் நண்பர்களைச் சந்திக்கவில்லை. அவளின் மொபைல் அமைதியாக இருந்தது. ஒரே மெசேஜும் இல்லை. மாலை நேரத்தில் அவள் ஜன்னல் அருகே அமர்ந்து கையை ஜன்னல் கம்பியில் வைக்க மழை விழுவது போல கண்ணீர் விழும். அவள் தன்னிடம் பேசிக்கொள்வாள். நீ சொன்னாய் மழையில் உன்னை காணலாம் என்று. ஆனா மழை வந்தாலும் நான் உன்னை காண முடியல அர்ஜூன். ஒரு நாள் அவள் அவனின் பழைய லேப்டாப் திறந்து பார்த்தாள். அதில் my dreams என்ற ஒரு கோப்புறையை கண்டாள். அதன் உள்ளே பல திட்டங்கள், புகைப்படக் கண்காட்சிகள், மழை, காதல், மனித முகங்கள் பற்றிய ஆவணங்கள். அதில் ஒரு கோப்பு மட்டும் அவள் மனதை உருக்கியது. ப்ராஜெக்ட் மாயா not completed. அதை திறந்தாள். அதில் அவளை எடுத்திருந்த ஒவ்வொரு புகைப்படத்திற்கும் அவன் எழுதிய ஒரு வரி. அவள் சிரிக்கும் போது உலகம் அமைதியாகிறது. அவள் மழையை விரும்புகிறாள். எனக்கு அவளின் வாசனைதான் மழை. அவள் பார்வை என் வாழ்க்கையின் கடைசி வெளிச்சம். அவள் கண்கள் மீண்டும் ஈரமானது. அவன் உயிரோடு இல்லாவிட்டாலும் அவன் உணர்ச்சிகள் இன்னும் உயிரோடு இருந்தன. அந்த இரவு மாயா கனவில் அவனை பார்த்தாள். அவன் புன்னகையுடன் நின்றிருந்தான். மழை பெய்து கொண்டிருந்தது. அவன் அவளை நோக்கி மெதுவாக சொன்னான், நான் போய்விட்டேன் மாயா, ஆனா என் மழை உன்னோடு இருக்கும். அவள் விழித்ததும் முகத்தில் மழை போல கண்ணீர். அவள் மனதில் ஒரு எண்ணம் பிறந்தது. அவன் கனவை நிறைவேற்ற வேண்டும். ப்ராஜெக்ட் மாயாவை முடிக்க தீர்மானித்தாள். அவன் விட்டுச் சென்ற புகைப்படங்கள், அவன் குறிப்புகள், அவன் சொன்ன கதைகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு கண்காட்சி நடத்த வேண்டும் என்று அவள் முடிவெடுத்தாள். அவள் அதன் பெயரை வைத்தாள், மழையாய் நீ, அர்ஜூனின் நினைவாக. அதற்கு அந்த பெயர் வைக்கப்பட்டது. அவள் பல வாரங்கள் உழைத்தாள். அவளின் முகத்தில் களைப்பு இருந்தது. ஆனால் கண்களில் உறுதி இருந்தது. அவள் ஒவ்வொரு புகைப்படத்தையும் சுத்தமாக சீரமைத்தாள். அவன் எழுதிய வரிகளை அழகாக மாற்றி வைத்தாள். கண்காட்சி நடந்தது. மாயா நினைத்தபடி, அர்ஜூன் விரும்பிய நாள், அர்ஜூன் விரும்பிய மழை. நகரத்தின் பலரும் வந்தனர். அவர்கள் அந்த புகைப்படங்களை பார்த்து வியந்தனர். ஒவ்வொரு புகைப்படமும் காதலை பேசும். ஒரு சிரிப்பின் பின்புலத்தில் வலி, ஒரு கண்ணீரின் பின்புலத்தில் நினைவு. மாயா மூலையில் நின்று பார்த்தாள். அவள் கண்ணில் அவன் சிரிப்பு தெரிந்தது போல. ஒரு மெல்லிய காற்று அவள் முகத்தை தழுவியது. அவள் மனதில் ஒரு ஒலி. நான் இங்கதான் மாயா. அவள் சிரித்தாள். கண்ணீர் விழுந்தது. ஆனால் அந்த கண்ணீர் வேதனையாக இல்லை. அது நிம்மதியாக இருந்தது. கண்காட்சி முடிந்த பின் ஒரு சிறுவன் அவளிடம் வந்து அவன் கேட்டான், அக்கா, இந்த புகைப்படங்களை எடுத்தவர் யார்? மாயா மெதுவாக சிரித்தாள். அவர் இப்போ நம்மிடையே இல்ல. ஆனா அவர் காதல் இன்னும் என்னிடம் இருக்குது. அவன் தலை அசைத்தான். அப்போ அவர் மழை மாதிரியா? ஆம், அவள் சொன்னாள். மழை மாதிரிதான். வந்து நம்மளை நனைத்து போவார். அந்த இரவு மாயா வீட்டிற்கு திரும்பிய போது வெளியில் மீண்டும் மழை. அவள் ஜன்னல் திறந்தாள். மழை துளிகள் அவள் கன்னத்தில் விழுந்தன. அவள் கையை மேலே நீட்டி ஒரு துளியைத் தொட்டாள்.
இப்ப உன்னை உணர முடிகிறது அர்ஜூன். அவள் நிம்மதியாக மூச்சுவிட்டாள். அவளின் உள்ளம் ஒரு அமைதியை அடைந்தது. அவள் இப்போது அறிந்தாள், காதல் முடிவடையாது. அது ஒருவேளை உருவம் மாறும். சில நேரம் மழையாகவும், சில நேரம் நினைவாகவும், சில நேரம் உயிராகவும் மாறும். மாயா அர்ஜூனின் கனவை நிறைவேற்றியிருந்தாள். அவளின் வாழ்க்கை இப்போது ஒரு வேறு அர்த்தத்தை பெற்றது. அவள் ஒரு கதையாசிரியராக ஆனாள். அவளின் முதல் புத்தகத்தின் பெயர் நினைவுகளுக்கு அப்பால். அதில் அவளின் வாழ்க்கை, அவனின் காதல், அவர்களின் மழை அனைத்தும் இருந்தது. அவள் அதன் முன் பக்கத்தில் ஒரு வரி எழுதினாள். அவன் என்னை விட்டுப் போனான், ஆனால் அவன் காதல் இன்னும் என் மூச்சாக இருக்கிறது. அவள் அந்த புத்தகத்தை வெளியிட்ட நாளில் வானம் முழுக்க மழை பெய்தது. மாயா சிரித்தாள். அர்ஜூன், நீ இன்னும் உன் வாக்குறுதியை காப்பாற்றுகிறாய். மழை அவள் முகத்தில் விழுந்தது. காதலின் நிம்மதியாக. அவள் இப்போது மழையை வெறுப்பதில்லை. அவள் அதை நேசிக்கிறாள். ஏனெனில் அவன் அந்த மழையில் இருக்கிறான். அவளின் உள்ளத்தில் என்றும் வாழ்கிறான்.